Hi friends, welcome to Paris kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல உப்புமா ரெசிபி தான் பார்க்க போறோம். உப்புமானாலே நம்ம ரவையில செய்யற உப்புமான்னு தான் நினைப்போம். நாம செய்ய போறது அது இல்லை. நான் என்ன உப்புமா எப்படி செய்யறேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு அரிசி உப்புமா தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல முளர வச்சுட்டு உடனே மிக்சியில் கொஞ்சம் பல்ஸ் மோடு வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி குரணையாக கிடைக்கும். இதை எடுத்து ஒரு இடத்துல மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேன் அடுப்பத்தை வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஆயில் ஒன்றும் சேர்க்க வேண்டாம். அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து விடுங்க. வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் இதை நாம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை நாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி சரியாக இருக்குங்க. இதை நாம் இப்போ அது ஆறுற வரைக்கும் இது தண்ணியை சூடு பண்ணுவோம். இதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இதை ஒரு அடுப்பில் நம்ம கொதிக்க விடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா வரமிளகாயும் பெருங்காயத்தையும் நம்ம ஒரு இடிகல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்புகளோட சீரக மிளகு எல்லாம் சேர்த்து வரமிளகாயும் பெருங்காயத்தையும் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உப்புமா செய்கிறதுக்காக ஒரு குக்கர் அடுப்பத்தை வச்சுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்தாச்சு. தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு உளுந்தம் பருப்பு 1 டீஸ்பூன், கூடவே வரமிளகாய் 2 தாளிப்புக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கூடவே நாம் இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கிற பொடிகளையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வாசனை வீடே சூப்பராக மணக்குங்க. அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குங்க. ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ நம்ம பொடியாக்கி வச்சிருக்கிற அரிசியையும் இதில் சேர்த்து நல்லா ஆயிலில் கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சிருக்கிறோம் இல்லைங்களா தண்ணி, அதையே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, சுடுதண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்புமாவை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இதுக்கு கூடவே 1 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டு இன்னும் அருமையாக இருக்குங்க. தேங்காயும் இந்த சீரக மிளகோட வாசனை இதெல்லாம் சேரும்போது, தேங்காய் எண்ணெயோட வாசனை இதெல்லாம் சேரும்போது நீங்கள் உப்புமா இந்த மாதிரி சாப்பிட்ருக்கவே முடியாது. வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடியை கொஞ்சம் திறந்து பார்க்கலாங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தி வந்துடுச்சு. நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இடைக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. தண்ணி வத்தி வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வாழை இலை போட்டு மூடி வைங்க. வாழை இலை போட்டு மூடி வைக்கும்போது இந்த வாழை இலையோட வாசனையோட அந்த உப்புமால சேரும்போது டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள் இதே மாதிரி செஞ்சு. இப்போ நம்ம விசில் எதுவும் போடாமல் மூடி போட்டு மூடிக்கலாங்க. மேலே ஒரு டம்ளர் மட்டும் கமுத்தி வைங்க. நம்ம சிம்மில் வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேமு மீடியம் ஃப்ளேம் எதுவும் வேண்டாம், சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்க. பாருங்க, இலையெல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இலையை எடுத்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்கன்னாவே போதும், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். இப்போவுமே பாருங்க, கொஞ்சம் இன்னும் உதிரி ஆக வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் மூடி வச்சோம்னா இந்த சூட்டுலேயே நல்லா சாப்பாடு பொடிஞ்சு வந்துடும். இப்போ நம்மளோட அரிசி உப்புமா கம கமன்னு வாசனையோட ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம நம்ம கரெக்டான பக்குவத்தில் நம்ம உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உப்புமாவோட சட்னி இல்லாட்டி சாம்பார் இது எதா இருந்தாலும் பரவாயில்லைங்க, சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அரிசி உப்புமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குது. சொல்லும் போதே நாக்குல அதோட டேஸ்ட் பயங்கரமா இருக்குது. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.